அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Mymaa Yummy's kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாடா கஞ்சி வந்து ரெடி பண்ணியிருந்தேன் நோன்பு திறக்கிறதுக்கு. அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நோன்பு ஆரம்பித்து கிட்டத்தட்ட 2 வாரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இடையில வந்து ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸ் வீடியோ தான் போட்டுருந்தேன். ஏன்னா லாங் வீடியோ போடுறதுக்கு டைம் இல்லை. எடுத்துட்டோம் அப்படின்னா அது வாய்ஸ் கொடுக்கவே டைம் போயிடும். சரி, ஒரு வீடியோவது கொஞ்சம் லாங் வீடியோ போடுவோம் அப்படின்னு தான் இன்றைக்கி வந்து வாடா கஞ்சி எப்படி பண்ணேன் அப்படிங்கிற வீடியோ பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு மாவு ரெடி பண்ணணும். நான் வந்து இந்த மாவு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ரெடி பண்ணிட்டேன். இந்த மாவு ரெடி பண்ணுறதுக்கு நான் என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பருமாவு, புட்டு அவிக்கிறோம் இல்லையா, அந்த பருமாவு வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து மஞ்சள் தூள் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஏன்னா காணாத மாதிரி இருந்துச்சு, அதனால் இன்னொரு 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இது பிணையிறதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து தண்ணி தேவைப்படாது. அதுக்கு பதிலாக பார்த்திங்கன்னா சகருக்கு ஆக்கின சோறு கொஞ்சம் இருந்துச்சு, அதுவும் ஒரு கப் அளவுக்கு மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்திருக்கேன். சோறு வந்து அப்படியே சேர்க்க வேண்டாம், ஏன்னா முழுசாக இருக்கும். அதனால் மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு இப்போ வந்து அரைச்ச சோறு, அதுக்கப்புறம் வந்து பருமாவு, கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் சேர்த்துட்டு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் ஆனாலும் பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாயிரும். அதனால் ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு தேவைப்படும் போது மறுபடியும் தண்ணி ஊற்றி நல்லா சாஃப்டாக பிணைஞ்சு வச்சுக்க வேண்டியதான். இப்போ இது வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு அரை மணி நேரம் இதை வந்து அப்படியே ஊற வச்சுட்டேன். இப்படி தான் வந்து மாவு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து கஞ்சி ரெடி பண்ண போகிறோம், அதுக்கப்புறம் தான் வாடா ரெடி பண்ணணும். அதனால் இன்னொரு அரை மணி நேரம் அது வந்து ஊறணும். ஃபஸ்ட்டு வந்து கஞ்சி ரெடி பண்ணிடலாம், அதுக்கப்புறம் வந்து வாடா தட்டி போட்டுட்டோம் அப்படின்னா வேலை முடிஞ்சிடும். என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, கொஞ்சம் பீஃப் கைமா கொஞ்சம் இருந்தது, அதை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 நாள் முன்னாடி வந்து சமோசா வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்குள்ளே வைக்கக்கூடிய ஸ்டஃபிங் கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் எடுத்து வச்சுருக்கேன். கஞ்சிக்கு போடுறதுக்காக தனியாக கறி கொஞ்சம் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன் ஒரு 150 கிராம் அளவுக்கு. கஞ்சி வந்து நல்லா வாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் 25 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு, இது வந்து வறுத்து வச்சுருக்கேன். அப்புறம் குழம்புக்கு போடக்கூடிய கறி மசாலா தூள், மஞ்சத்தூள், வத்தத்தூள் எடுத்திருக்கேன். தாளிக்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். கொஞ்சம் ரம்ப இலை, கொத்தமல்லி இலை, புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். இது எல்லாமே தான் பார்த்திங்கன்னா வாடை கஞ்சி பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள். இந்த வாடை கஞ்சி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் மதியம் ஒரு 2 மணிக்கு பார்த்திங்கன்னா வேலையை ஆரம்பிச்சிட்டேன். அப்போ தான் நோன்பு திறக்கிறதுக்கு முன்னாடி சீக்கிரம் இந்த வேலை முடியும். கஞ்சி வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா குக்கர் அடுப்பில் வச்சுக்கிறேன். இன்றைக்கி வந்து நெய், தேங்காய் எண்ணெய் இதை வச்சு தான் தாளிக்க போகிறேன். அப்போ தான் கஞ்சியோட ஸ்மெல்லு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, ரம்ப இலை இதை ஃபஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன்.
வெங்காயம் ஒரு காவாசி நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா தக்காளி பழம் சேர்க்கணும். நான் வந்து ஒரு பெரிய தக்காளி பழம் வந்து 2 எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்க்கணும். கஞ்சிக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா தான் கஞ்சி குடிக்கும்போது டேஸ்ட்டு ஸ்மெல்லு எல்லாமே ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் நான் ஒரு 1/4 கப்பு அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இந்த இஞ்சி பூண்டு வந்து கரம் மசாலா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது வந்து வீட்டில் அரைச்சது. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு இது எல்லாமே வறுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு அரைச்சி வச்சுருக்கேன். அவ்வளோதான். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி பச்சை வாசனை போனதுக்கப்புறமா மசாலா தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து கறி மசாலா தூள், அதுக்கப்புறம் வந்து காரத்துக்கு மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எண்ணெய் பிரியணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதிலேருந்து மசாலா கொஞ்சமாக நான் வந்து எடுத்து தனியாக வச்சுக்கிறேன். எதுக்கு அப்படின்னா கஞ்சி ரெடியானதுக்கப்புறமா கடைசியில் ஒரு தடவை தாளித்து விட்டோம் அப்படின்னா தான் வாசமாக இருக்கும். அதுக்குன்னு மெனக்கிட்டு தாளிக்க வேண்டாமே அப்படின்னு தான் இதிலேருந்து ஃபஸ்ட்டு நான் வந்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதில் சேர்க்குறது வந்து பார்த்திங்கன்னா கறி எடுத்திருக்கேன். ஒரு 1/4 கிலோவுக்கு கறி. இது வந்து கட் பண்ணலை, அப்படியே முழுசாகவே போட்டேன். எப்படியும் கஞ்சி வந்து நம்ம மிக்சியில் அடித்து தான் எடுக்க போகிறோம், அதனால் அப்படியே போட்டுட்டேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் எடுத்து வச்சிருந்த கொத்தமல்லி இலை, புதினா இதையும் சேர்த்து ஒரு டைம் நல்லா வதக்குனதுக்கப்புறமா இதில் வந்து அரிசியும் பாசி பருப்பும் சேர்த்துக்கலாம். குருணை அரிசி இருந்துச்சு அப்படின்னா சீக்கிரமாக வெந்துடும். அப்படி இல்லைன்னா வீட்டில் நம்ம நார்மலாக சோறு பொங்குறோம் இல்லாமல் அந்த அரிசி கூட சேர்க்கலாம். நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வந்து சீரக சம்பா அரிசியில் வந்து ட்ரை பண்ணி பார்த்தது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி வந்து சீரக சம்பா அரிசி கொஞ்சம் இருந்ததுனால அதையும் சேர்த்துட்டேன். இப்போ ஃபஸ்ட்லேருந்து பார்க்கலாமா? கஞ்சி பண்ணுறதுக்கு வந்து தேங்காய் எண்ணெயும் நெய்யும் சேர்த்துருக்கேன். அதிலே வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, ரம்பையில் போட்டு கொஞ்ச நேரம் வதங்கினது தக்காளி பழம், கறி மசாலா தூள், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தனியாக கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் கறி, கொத்தமல்லியில் புதினா, கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதங்கினதும் அரிசியும் பாசிப்பருப்பு சேர்த்தாச்சு. இது எல்லாம் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிருக்கேன், அடி பிடிச்சிடக்கூடாது அப்படின்னு. கஞ்சி ரெடி ஆகிறதுக்கு எப்படியும் ஒரு அரை மணி நேரம் ஆகும். அடுப்பு வந்து ஒரு மீடியமான ஹீட்டில் வச்சுட்டு 4லேருந்து 5 விசில் வச்சுருக்கேன். கஞ்சி ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த சைடு பார்த்திங்கன்னா வாடாக்கு உள்ளே வைக்கிறதுக்கு வந்து ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ண போகிறேன். வாடா உள்ளே வைக்கிறதுக்கு மாசி அப்படின்னு எறா கூட வைக்கலாம். நான் வந்து பிள்ளைங்க அதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு இன்றைக்கி வந்து கைமா தான் வைக்க போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு தாளிச்சிடலாம். ஒரு சின்ன கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லா பெரிய வெங்காயம் வந்து நீளமாக கட் பண்ணது அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரே ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். கைமா ஏற்கனவே வதக்கி ஃப்ரீசரில் வச்சுருந்தேன், அது வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். வாடை உள்ள வைக்கக்கூடிய ஸ்டஃபிங் வந்து கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். என்கிட்ட ஏற்கனவே பார்த்திங்கன்னா சமோசா சீட்டுக்கு உள்ளே வைக்கக்கூடிய ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தது இருக்குது. அதே மிக்ஸ் பண்ணி தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். இப்போ இதில் வந்து தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெடி பண்ண மசாலா வந்து சேர்த்துக்க வேண்டியதான். இதுதான் பார்த்திங்கன்னா அந்த சமோசாக்குள்ளே வைக்கக்கூடிய ஸ்டஃபிங்கு. இதில் வந்து கைமா, வெஜிடபிள் எல்லாம் சேர்த்து தான் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். அதனால் இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு தடவை நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இப்போ வாடாக்குள்ளே வைக்கிறதுக்கான ஸ்டஃபிங் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்ச நேரம் ஆறணும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து வாடா வந்து ரெடி பண்ணி அதில் வச்சிடலாம்.
இந்த சைடு பார்த்திங்கன்னா கஞ்சிக்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அடி பிடிக்கல, கரெக்டாக வந்துருச்சு. இப்போ கஞ்சிக்கு வந்து நம்ம அப்படியே சேர்க்காம இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துடணும். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ தான் மிக்ஸ் பண்ணாலும் கொஞ்சம் கெட்டியாகிற மாதிரியே இருக்கும். அதனால் கரெக்டாக தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு வேணுன்னா சேர்த்துக்கலாம். கடைசியில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை, புதினா தாளித்து வச்சுருந்தது எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் சேர்த்துக்க வேண்டியதான். நோன்பு வச்சுருந்ததுனால உப்பு காரம்லாம் செக் பண்ணி பார்க்க முடியல. அதனால முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா காரம் எல்லாம் கரெக்டாக தான் போட்டிருந்தேன். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அது ஒரு கொதி வரணும். அதுக்கப்புறம் கடைசியாக தேங்காய் பால் சேர்ப்பாங்க. நான் வந்து இன்றைக்கி தேங்காய் பால்லாம் சேர்க்கலை, ஏன்னா ஏற்கனவே கெட்டியாக தான் இருந்தது. அதனால் கடைசியாக கொஞ்சம் வாசனைக்கு தேங்காய் எண்ணெயும் நெய்யும் சேர்த்துட்டேன். சேர்த்து ஒரு கொதி வந்தோடனே அப்படியே ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா வாடாக்கு தேவையான கஞ்சி வந்து ரெடி ஆயிரும். கஞ்சி வேலை முடிஞ்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வாடா தட்டுறதுக்கான வேலையை ஆரம்பிச்சிட்டேன். வாடா பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா மாவு ரெடியாக இருக்குது. இது எப்படி பண்ணேன் அப்படின்னு ஃபஸ்ட்டு முதல்ல இருந்து பார்த்துடலாம். பரு மாவு இருக்கு இல்லையா, புட்டு மாவு, அது வந்து ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். அதே ஒரு கப் அளவுக்கு சோறு இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து அரைச்சி எடுத்துக்கணும். அதோட மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் டைம் ஆக ஆக ரொம்ப கெட்டியான மாதிரி ஆயிரும். அதனால் மறுபடியும் தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சு நான் வந்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுட்டேன். இப்போ ஒரு கவரில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு வாடா போடுற அளவுக்கு நல்லா ஒரு சின்னதாக ஒரு சப்பாத்தி மாதிரி நான் வந்து தட்டி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு காட்டன் துணி போட்டுட்டு அதில் கூட இந்த மாதிரி தட்டி வைக்கலாம். நான் வந்து மஞ்சத்தூள் ஒட்டிருமே அப்படிங்கிறதுக்காக ஒரு பெரிய கவரில் எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து கீழே ரெடி பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா மாவு, அதில் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கைமா ஸ்டஃபிங் வந்து வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 இது வந்து ரெடி பண்ணி பார்த்துருந்தேன் கரெக்டாக வருது அப்படின்னு. இப்போ வந்து ஸ்டஃபிங் வச்சதுக்கப்புறமா மேல் மாவு தேவைப்படும் அதை மூடுறதுக்காண்டி. அதனால் இந்த பக்கம் உள்ள மாவை அப்படியே எடுத்து அதில் மூடிட்டு சைடில் ஃபுல்லாக நம்ம வந்து அது பிரிஞ்சு வந்துடாத அளவுக்கு நல்லா ஒட்டி விடணும். ஸோ லேசாக கையில் வந்து எண்ணெய் தொட்டுக்கணும். ஏன்னா மாவு வந்து கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருந்துச்சு. எண்ணெயை தொட்டுட்டு நல்லா சுற்றி வந்து அந்த உள்ளே வச்சுற ஸ்டஃபிங்லாம் வெளியே வராத அளவுக்கு நல்லா ஒட்டி எடுத்துட்டேன். இது வந்து முடிஞ்ச வரைக்கும் எண்ணெய் மிக்ஸ் பண்ணியே நம்ம வந்து வாடா வந்து ஒட்டி விடணும். தண்ணி வச்சு தொட்டு வச்சிட்டோம் அப்படின்னா சூடான எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது அது வெடிச்சிரும், இல்லைன்னா ஓப்பன் ஆயிரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எண்ணெய் மிக்ஸ் பண்ணியே நல்லா ஒட்டி விடணும். இந்த மாதிரி பண்ணுறதுனால நல்லா கெட்டியாக இருக்கும், எண்ணெயில் போடும்போது பிரிஞ்சு வராது. வாடை பண்ணும்போது கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, எங்கே நம்மளுக்கு வந்து சரியாக வராது அப்படின்னு. ஆனால் 2 வாடை ரெடி பண்ணதுக்கப்புறமா சரி ஓகே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் பரவாயில்லாமல் வருது அப்படின்னு சொல்லிட்டு மீதி இருந்த மாவுலேயும் எவ்வளோ வாடை வருதோ அந்த அளவுக்கு நான் வந்து தட்டி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். சரியாக ஒரு 4:30 மணிக்கெலாம் பார்த்திங்கன்னா வாடை எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். உடனே நம்ம வந்து பொரிக்க முடியாது, 6 மணிக்கிட்ட தான் பொரிப்போம். அதனால் என்ன பண்ணேன் அப்படின்னா ஒரு பிளேட்டில் வந்து எண்ணெய் தடவிட்டு ரெடி பண்ண வாடாவெல்லாம் வச்சு ஃப்ரீசரில் வச்சுட்டேன். வாடை வந்து கொஞ்சம் ஈரமாக இருந்துச்சு, கொஞ்சம் செட் ஆனிச்சு அப்படின்னா பொரிக்க கரெக்டாக இருக்கும் அப்படின்னு ஒரு 3 பிளேட்டில் வந்து நல்லா எண்ணெய் தடவிட்டேன். எண்ணெய் தடவிட்டு எடுத்து வச்சிருந்த வாடாவெல்லாம் அதில் வச்சுட்டு ஃப்ரீசரில் வச்சுட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 3 பிளேட்டுக்கு பார்த்திங்கன்னா வாடா ரெடி பண்ணி ஒரு 1.5 ஹவர் பார்த்திங்கன்னா ஃப்ரீசரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஃப்ரை பண்ணுறதுக்கு வெளியே எடுத்திருந்தேன்.
இப்போ பார்த்திங்கன்னா டைம் வந்து 6 மணி. வாடை பொரிக்கிறதுக்கு வந்து இதான் பார்த்திங்கன்னா கரெக்டான டைம். ஏன்னா 6:30க்கு நோம்பு திறந்துடும். சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். அதனால் வாடை எல்லாத்தையும் ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். இதை ஃப்ரை பண்ணுறதுக்கு எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். கடாயில் நிறைய எண்ணெய் ஊற்றிட்டு ஒன்று ஒன்றா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். பெரிய கடாய் அப்படின்னா ஒரே டைமில் வந்து 3 அப்படின்னா 4 போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் சின்ன கடாயாக இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு ஒரு பீஸ் போட்டு பொரிஞ்சதும் ரெண்டாவது உள்ளதை போட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். கம்மி பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த அளவுக்கு பொரியாது. எவ்வளோக்குள்ள சூடாக இருக்கோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா மாவு நல்லா பொரிஞ்சு கலர் கொஞ்சம் மாறி வரும். இப்போ வந்து ஒன்று ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். இப்போ மீதி இருக்கிறதையும் நான் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பார்க்கலாம் எல்லாம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு. அல்ஹம்துலில்லாஹ் வாடாவும் கஞ்சியும் சூப்பராக ரெடி பண்ணிட்டேன். ஒரு 2 ஹவருக்கு மேலேயே வேலை. ஸோ வேலை ஜாஸ்தி இருந்தாலும் பார்த்திங்கன்னா நான் நினச்ச மாதிரி வாடா கஞ்சி சூப்பராக வந்துச்சு. கடைசியாக கொஞ்சமாக மாவு இருந்துச்சு. அதில் வந்து மடக்கு குழக்கட்டை மாதிரி ரெடி பண்ணிட்டேன். உள்ளே வந்து கைமா ஸ்டஃபிங் மாதிரி வச்சுட்டு. இந்த வாடா கஞ்சி காயல்பட்டினத்தில் தான் ரொம்பவே ஃபேமஸ். அங்கே வந்து டேஸ்ட்டு இதோட இன்னும் சூப்பராகவே இருக்கும். அதனால் வீட்லேயே நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு இன்றைக்கி வந்து வாடா கஞ்சி ரெடி பண்ணியிருந்தேன். பரவாயில்ல, அங்கே சாப்பிட்ட மாதிரி தான் இருந்துச்சு. டேஸ்ட்டு எல்லாமே ரொம்பவே நல்லா இருந்தது. கஞ்சிக்கு வந்து காரம் இன்னும் கொஞ்சம் போட்டிருக்கலாம். ஆனால் வந்து காரம் கம்மியாக இருந்ததுனால நல்லா இருந்துச்சு. நோம்பு நேரம் ஓவராக காரமும் சாப்பிட முடியாது. அப்புறம் வாடை வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மாசி வச்சுருந்தோம் அப்படின்னா அதோடய டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் வேறு லெவலில் இருந்திருக்கும். ஆனால் பிள்ளைங்க வந்து மாசி சாப்பிட மாட்டாங்க அப்படிங்கிறதுனால தான் நான் இன்றைக்கி வந்து கைமா வச்சு வாடை ரெடி பண்ணியிருக்கேன். இன்றைக்கி இஃப்தார் வீடியோ இதுதான். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for watching. அஸ்ஸலாமு அலைக்கும்.